நெல்லை மாநகர காவல் துணை ஆணையராக பணியாற்றிய மூர்த்தி நெல்லை சரக டிஐஜியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். இதனை அடுத்து நெல்லை மாநகர புதிய காவல் ஆணையராக ரூபேஷ்குமார் மீனா நியமிக்கப்பட்டார். இன்று அவர் முறைப்படி நெல்லை மாநகர நாற்பத்தி ஏழாவது காவல் ஆணையராக பதவியேற்றுக் கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசுகையில், நெல்லை மாநகரில் ரவுடிகள் குறித்து ஏற்கனவே முன்புள்ள அதிகாரிகள் கணக்கெடுத்துள்ளனர். அதில் சிறப்பு கவனம் செலுத்தி ரவுடிகளை கண்காணித்து ரவுடிசம் முழுமையாக ஒழிக்கப்படும் என்று தெரிவித்தார்.
சப்ஜெக்ட்ஸ் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஒன் is அது ஆன்டி ரவுடி டிரைவ். அது சம்மந்தமாக நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு ஏற்கனவே பழைய ஆஃபீஸர்ஸ் கொடுத்துருக்காங்க, சீனியர் ஆஃபீஸர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நம்ம ஸ்பெசிஃபிக் லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு நடவடிக்கை எடுக்க போகிறோம். அது ஒன்று. ரெண்டாவது, செகண்டு நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய இஷ்யூ is with ஒரு petitioner disposal system or redressal system. So அது பெட்டிஷனர் ஒரு யார் யார் பெட்டிஷன் என்ன பெட்டிஷன் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நியாயமாக சீக்கிரமாக என்ன முடிவு வரும் அந்த பெட்டிஷனுக்கு.
நாகப்பட்டினம் மாவட்டம் நத்தம்பள்ளம் ஊராட்சி செம்பிய வேலூர் கிராம பாசன வாய்க்கால்களில் கடந்த ஐந்து ஆண்டுக்கு முன்பு கிராம மக்கள் ஒன்றிணைந்து பாசன வாய்க்காலில் ஏற்படும் மண்ணரிப்பை தடுத்திடவும் கரையை பலப்படுத்திடவும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பனை விதைகளை கரையோரங்களில் நடவு செய்திருந்தனர். இந்நிலையில் தனிநபர்கள் இயந்திரங்கள் கொண்டு வாய்க்காலை தூர்வாரும் பணியில் ஈடுபடும் போது நூற்றுக்கும் மேற்பட்ட பனை மரங்களை அடியோடு பிடுங்கி அகற்றியுள்ளனர். இதனை அடுத்து பனை மரத்தினை அகற்றிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக பனை மரங்களை அகற்றிய நபர்களின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் பல்வேறு பகுதிகளில் நள்ளிரவில் கழிவுநீர் மழைநீர் சாலையில் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் திருத்தணியில் அதிகபட்சம் நூற்று நான்கு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. இதனால் பல்வேறு பள்ளிகளில் விளையாட்டு திடல்களில் மழைநீர் தேங்கியது. மேலும் திருத்தணி அரசு பொது மருத்துவமனை முன்பும் மழை தண்ணீர் தேங்கியதால் நோயாளிகளும் கடும் அவதி அடைந்து வருவதால் சாலை நீரை அகற்ற வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் நூற்றெட்டு ஆம்புலன்ஸ் மாணவிகள் இந்த பகுதியை கடந்து செல்ல முடியாமல் கடும் அவதி அடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தேனி மாவட்டம் கோம்பையில் செயல்பட்டு வரும் பிரகதி நாட்டிய கலை சங்கமம் மற்றும் சிவாலய நாட்டிய பள்ளி சார்பில் எங்கும் நிறை பொற்சுடரே தலைப்பில் முப்பத்தோரு பரத நாட்டிய மாணவர்கள் முப்பத்தோரு பாரதியார் கவிதைகள் பாடி நடனமாடி ஐகானிக் அச்சீவர்ஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றனர். சுமார் ஒன்றரை மணி நேரம் நடைபெற்ற இந்த போட்டியில் ஐகானிக் அச்சீவர் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றதற்கான சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தனர்.
சேலம் மாவட்டம் எடப்பாடி அடுத்த வெள்ளாண்டி வலசு பகுதியை சேர்ந்தவர் கண்ணன் மகன் மோகித்குமார். இவர் கடந்த ஏழாம் தேதி சிகிச்சை பலனின்றி மோகித்குமார் மூளைச்சாவு ஏற்பட்டது. இதனையடுத்து மருத்துவர்கள் அறிவுரைப்படி மோகித்குமாரின் உடல் உறுப்புகளை தானம் செய்ய அவரது பெற்றோர்கள் முன்வந்தனர். அதைத் தொடர்ந்து உடல் உறுப்பு தானம் செய்யப்பட்ட பிறகு அவரது உடலை எடப்பாடி மின் மயானத்தில் தகனம் செய்தார்கள். முன்னதாக மோகித்குமாரின் உடலுக்கு அரசு மரியாதை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நகர்மன்ற தலைவர் பாஷா, தாசில்தார் ராஜமாணிக்கம் மற்றும் அரசு அதிகாரிகள், அரசியல் கட்சி நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் போக்குவரத்து காவல்துறையினருக்கு உதவியாக தன்னார்வலர்கள் மற்றும் கார்ப்பரேட் நிறுவனங்களின் சார்பில் ஏராளமான போக்குவரத்து பாதுகாவலர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் பெரு தொழில் நிறுவனங்களில் பணியாற்றி வரும் தொழிலாளர்கள். பகுதி நேர பணியாளர்களாக பணியாற்றி போக்குவரத்து முறைப்படுத்துதல் நடவடிக்கையில் உதவி வரும் நிலையில் அவர்களில் பத்து பேருக்கான மாத ஊதியத்தை நிரந்தரமாக வழங்க கிருஷ்ணகிரி மாவட்ட கிரஷர் மற்றும் குவாரி உரிமையாளர்கள் சங்கம் முன்வந்துள்ளனர். மேலும் இதற்கான காசோலையை கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரையிடம் சங்கத்தின் தலைவர் சம்பங்கி மற்றும் நிர்வாகிகள் வழங்கினர். தமிழக அரசின் சார்பில் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு நாளாக கடைபிடித்து வருகின்றனர். இந்த வகையில் கரூர் மாநகராட்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு உறுதிமொழி எடுத்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆட்சியர் தங்கவேல், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் முனைவர் பிரபாகர், மாநகராட்சி மேயர் கவிதா கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டு போதைப் பொருள் விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்றனர். மேலும் கரூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் விழிப்புணர்வு பேரணி, காவல்துறை சார்பில் துண்டு பிரசுரங்கள் கொடுக்கப்பட்டது. பெரம்பலூரில் மாவட்ட இயற்கை உழவர்கள் குழு சார்பில் எட்டாம் ஆண்டு பாரம்பரிய விதை திருவிழா இன்று நடைபெற்றது. இதில் பாரம்பரிய நெல் விதைகள், நாட்டு காய்கறி, கீரை வகைகள், சிறுதானிய விதைகள், இயற்கை உணவுகள், கை குத்தல் அரிசிகள், துணிப்பை, கல் உள்ளிட்டவைகள் இடம்பெற்றிருந்தது. பொதுமக்கள், விவசாயிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஆர்வமுடன் பார்வையிட்டு வாங்கி சென்றனர். மேலும் உழவர் விதை வைப்பகம் மற்றும் இயற்கை வழி வேளாண்மை தொடர்பான இடுபொருட்கள் உருவாக்கம், விதைகள் தேர்வு, பண்ணை வடிவமைப்பு, தற்சார்பு பொருட்கள் ஆகியவை குறித்து விளக்கம் அளிக்கப்பட்ட நிலையில் விழாவிற்கு வருகை தந்தவர்களுக்கு துணிப்பை இலவசமாக வழங்கப்பட்டது. சேலம் மாவட்டம் மேட்டூர் அணையிலிருந்து உபரிநீரை நீரேற்று திட்டம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஐநூற்று நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் திட்டத்தில் பணிகள் துவங்கப்பட்டது. ஆனால் ஐந்து ஆண்டுகளையும் கடந்தும் வேலை முடியாததால் தற்போது காவிரி உபரி நீர் திட்டத்தில் உள்ள ஏரிகளை இணைக்கும் கால்வாய் பணிகள் முழுமையடையவில்லை. இதனால் வெள்ளாளபுரம் ஏரியில் அமைந்திருக்கிற துணை நீர் நீரேற்ற பணிகள் முடிவடையாததால் பனிரெண்டு ஏரிக்கு உபரி கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் கண்ணந்தேரி ஏரியிலிருந்து உழக்கச்சின்னூர் வழியாக இருக்கக்கூடிய முப்பதுக்கும் மேற்பட்ட ஏரிகளுக்கு உபரி செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதால் காவிரி உபரி நீர் நடவடிக்கை குழுவினர் தமிழக அரசு உடனடியாக மின்னல் வேகத்தில் பணிகளை முடித்து அனைத்து ஏரிகளுக்கும் நீர் நிரப்ப வேண்டும் என்று கோரிக்கை வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த காரப்பட்டு அரசு மருத்துவமனையில் தமிழக வெற்றிக் கழகம் புதுப்பாளையம் ஒன்றியம் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இரத்த தானம் செய்தபோது தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கூறுகையில், தங்கள் பகுதியில் உள்ள கர்ப்பிணி பெண்கள் பிரசவத்தின் போது அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டு திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்படுவதால் பலரும் அவதிக்குள்ளாகி வருவதால் அதனை போக்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இந்த இரத்த தான சிறப்பு முகாமை ஏற்பாடு செய்ததாக கூறினார்கள். போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்கும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு வகையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை காவல்துறையினரும் தன்னார்வ அமைப்புகள் சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் திருப்பூர் மாநகர காவல்துறையின் தெற்கு காவல் நிலையத்தின் சார்பில் பல்லடம் சாலையில் உள்ள எல்ஆர்ஜி மகளிர் கலைக்கல்லூரியில் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது தெற்கு மாநகர காவல் துணை ஆணையர் கிரீஸ் அசோக் யாதவ் தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து மாநகர காவல் துணை ஆணையர் மாணவிகளின் மத்தியில் போதைப் பொருட்களினால் ஏற்படும் விளைவுகள் குறித்து உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் கே we are நகர் சரக்கு உதவி ஆணையர் நாகராஜன், தெற்கு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் கார்த்தி மற்றும் கல்லூரியின் ஆசிரியர்களும் மாணவிகளும் கலந்து கொண்டனர். காரைக்குடி அருகே உள்ள ஓ சிறுவயலை சேர்ந்தவர் கருப்பையா மனைவி சுமித்ரா. இவர் கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி காரைக்குடிக்கு செல்வதற்காக தனது பைக்கில் பேயன்பட்டி அருகே வந்து கொண்டிருந்தார். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் சுமித்ரா கழுத்தில் அணிந்திருந்த மூன்றரை பவுன் தங்கச் செயினை பறித்து சென்றனர். இதுகுறித்து சுமித்ரா கொடுத்த புகாரின் பேரில் குன்றக்குடி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து செயின் பறிப்பில் ஈடுபட்டது மதுரை புதூர் காந்திபுரத்தை சேர்ந்த வெங்கடேஷ் மற்றும் மணிகண்டன் ஆகிய இருவரை கைது செய்த நிலையில் இருவரும் காவல் நிலையத்திற்கு கழிவறைக்கு செல்வதாக கூறி தப்பிச் செல்ல முயன்ற போது வழுக்கி விழுந்துள்ளனர். இதில் கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. அவர்களுக்கு காரைக்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. புதுக்கோட்டையில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் புதுக்கோட்டை மாவட்ட கிளை மற்றும் அனைத்து வட்டார கிளைகள் தொடக்க விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை நகர் மன்றத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநில தலைவர் ரெக்ஸ் ஆனந்த்குமார் தலைமை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் ராபர்ட் மற்றும் மாநில பொருளாளர் கண்ணன் எழுச்சி உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு தீர்மானங்கள் இயற்றப்பட்டன. இதனை அடுத்து மாநில பொதுச் செயலாளர் ராபர்ட் செய்தியாளர்களிடம் பேசுகையில், எங்களது பல்வேறு கோரிக்கைகளை தமிழக முதலமைச்சர் நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கை உள்ளதாக தெரிவித்தார்.
ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பின் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்கப்பட்டு வந்தது அதற்கு முன்னால். ஆனால் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பின்னர் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியமும் வழங்காமல் மாநிலத்தில் எங்களோடு பணிபுரியும் சக இடைநிலை ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியமும் வழங்காமல் கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகள் எங்களை இந்த ஒரு கடைநிலை ஊழியர்களின் ஊதியத்தில் நிர்ணயித்து தொடர்ந்து தமிழக அரசு வஞ்சித்து வருகிறது. கடந்த காலங்களில் பல்வேறு கடினமான போராட்டங்களை முன்னெடுத்த போது தற்போதைய தமிழக முதல்வர் அவர்கள் நேரடியாக எங்களுடைய போராட்ட களத்திற்கு வந்திருந்து திமுக ஆட்சி அமைந்ததும் இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடு களையப்படும் என்றார். சொன்னபடியே தேர்தல் அறிக்கை முன்னூற்றி பதினொன்றிலும் இடம்பெற்றது. ஆனால் இப்போது மூன்று ஆண்டுகள் முடிவடைந்தும் எங்களுடைய இந்த ஒற்றை கோரிக்கையான சம வேலைக்கு சம ஊதியம் நிறைவேற்றப்படவில்லை.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரமாக லேசானது முதல் மிதமான வரையிலான மழை அவ்வப்போது பெய்து வருகிறது. இந்நிலையில் நேற்று பெய்த கனமழையால் மாவட்டம் முழுவதும் உள்ள பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. இந்த கனமழையின் காரணமாக காவிரிப்பட்டினம் எம்ஜிஆர் நகர் பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதிக்குள் மழை நீர் புகுந்தது. அங்குள்ள சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் பொதுமக்கள் இரவு முழுவதும் அவதிக்குள்ளாகினர். மேலும் எம்ஜிஆர் நகர் பகுதி முழுவதும் சுமார் ஐந்து அடி உயரத்திற்கு மழைநீர் தெருக்களில் பெருக்கெடுத்து ஓடியதால் வீடுகளுக்குள்ளும் மழைநீர் தேங்கி நிற்கிறது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகியுள்ளதாக அப்பகுதி மக்கள் கவலையுடன் தெரிவித்தனர். தஞ்சையில் மிகவும் பழமையான புகழ்பெற்ற பள்ளிகளில் ஒன்றான தூய இதய மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை கடந்த அறுபத்து மூன்று ஆண்டுகள் படித்த மாணவிகள் இன்று வழக்கறிஞர், மருத்துவர், பொறியாளர், அரசு ஊழியர்கள் என பல்வேறு நிலைகளில் உள்ளனர். இந்நிலையில் இவர்கள் அனைவரும் தாங்கள் படித்த பள்ளியில் ஒன்று கூடல் நிகழ்ச்சியின் மூலம் மாணவிகள் அனைவரும் ஒன்று கூடி தாங்கள் படித்த காலகட்டங்களில் நடந்த சுவையான அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். அப்போது ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கு மரியாதை செய்த பின்னர் பள்ளி வளர்ச்சிக்கு நிதி வழங்கினார்கள். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் புறவழிச்சாலையில் உள்ள சிக்னலை ஈச்சர் லாரி ஒன்று கடந்து சென்றது. அப்போது எதிர்பாராத விதமாக லாரி பழுதாகி சாலை நடுவே நின்றுவிட்டது. அப்போது ஓட்டுநர் எவ்வளவு முயன்றும் லாரியை இயக்க முடியாமல் பதற்றமடைந்தார். இதனால் போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டு வாகன நெரிசல் ஏற்பட்டது. இதனை அடுத்து அங்கு பணியில் இருந்த காவலர்கள் உடனடியாக லாரியை தள்ளிச் சென்று சாலை ஓரமாக நிறுத்தி போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தினர். தற்போது இந்த சம்பவம் குறித்த வீடியோ வெளியாகி வைரலாகி வரும் நிலையில் மனித நேயத்துடன் செயல்பட்ட காவல்துறையினருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. திருச்சி மத்திய மண்டல மாவட்டங்களுக்குட்பட்ட திருச்சி, தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, கரூர் ஆகிய பத்து மாவட்டங்களில் கஞ்சா விற்பனையாளர்கள், கஞ்சா கடத்தல்காரர்களிடமிருந்து காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்ட சுமார் ஆயிரத்து நூற்று நாற்பத்தி ஐந்து கிலோ எடையிலான கஞ்சாவை தஞ்சை மாவட்டம் அயோத்திப்பட்டியில் உள்ள மருத்துவ கழிவுகள் வேளாண்மை சுத்திகரிப்பு நிலையத்தில் தஞ்சை சரக்கு காவல்துறை துணைத் தலைவர் ஜியாவுல் ஹக் தலைமையில் தீயிட்டு அழிக்கப்பட்டது. பின்னர் போதைப் பொருட்களுக்கு எதிரான உறுதிமொழியை காவல் உயர் அதிகாரிகள் ஏற்றுக்கொண்டனர்.
அது அடிப்படையில் இன்னைக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது கேஜி ஆயிரத்தி நூற்றி ஐம்பது கேஜி இன்னைக்கு நம்ம அஹ், Trichy central zone Trichy central central ஜோனில் எட்டு ஒன்பது டிஸ்ட்ரிக்ட் ப்ளஸ் திருச்சி சிட்டி மொத்தமாக ஆயிரத்தி நூற்றி ஐம்பது கேஜி காஞ்சா இன்னைக்கு நஷ்டம் பண்ணுறோம்.